நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுகாவிற்குட்பட்ட கொணவாக்கரை பஞ்சாயத்து பகுதியில் பல வருடங்களாக எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் தவிக்கும் அப்பகுதி கிராம மக்கள் நீலகிரி மாவட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகிய இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் கூட இனியும் விடியாத கிராமங்கள் ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறது இதில் கோத்தகிரி தாலுகாவிற்குட்பட்ட கொனவாக்கரை பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதியில் பாத்திமட்டம் கிராமம் உள்ளது இந்த கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் இவர்கள் அனைவருமே அன்றாட கூலி தொழிலாளர்கள் இவர்கள் வசிக்கும் பகுதியில் சாலை வசதி குடிநீர் வசதி மயானம் வசதி எரியாத தெருவிளக்குகள் மேலும் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி பல வருடங்களாக வாழ்ந்து வருகின்றனர் இந்நிலையில் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் கட்டப்பட்டுள்ள கழிவுநீர் கால்வாய் பஸ் ஸ்டாண்ட் முறைகேடு நடந்துள்ளதாகவும் தெரிவித்தனர் பஞ்சாயத்து உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் மனுவாகவும் அறிக்கை மூலமாகவும் நேரில் சென்று முறையிட்டும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை இத்தனைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் மத்திய அமைச்சர் ஆ ராசா மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் ஆகிய இரண்டு அமைச்சர்கள் இருந்தும் இனியும் விடியாத கிராமமாக உள்ளது எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அப்பகுதி கிராம மக்கள் தவித்து வருகின்றனர் அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரப்படவில்லை நாங்கள் இங்கே உள்ள மக்கள் அனைவரும் வந்து எத்தனையோ அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம் அந்த அப்ளிகேஷனுக்கான மரியாதை இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லை அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பூசின காவாயை உடைச்சி அதை வந்து மூணு லட்சம் நாலு லட்சம்னு சொல்லி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பஸ் ஸ்டாண்டு வந்து ஒரு குரு க்ரீன் ஹவுஸ் கட்டணுன்னா மூணு மூணு மூன்று லட்சம் தான் ஆகுது ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டு கிட்ட நாலு லட்சரூபா எடுத்திருக்காங்க இதெல்லாம் எந்த நியாயம் எங்களுக்கு ஒன்றும் புரியல ஆனால் இந்த கிராமத்துக்கு வந்து எந்த விஷயமான ஒரு அடிப்படை தேவைகளும் இங்கே பூர்த்தி செய்யப்படவில்லை இதை வந்து தயவு கூர்ந்து எல்லாருமே பார்த்து எங்களுக்கு இந்த கிராமத்தை ஒரு நல்ல மட்டும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அளவில் வந்து இத மேல ஒரு இது ஆக்சிஜன் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் இந்த மாதிரி வீட்டு பக்கத்துல மரங்கள் எல்லாம் இருக்குதுங்க கல்பர் மரம் பெரிய பெரிய மரம் இருக்குது எத்தனையோ மனுவை பிடிச்சிட்டோம் எல்லாருமே வந்து பார்த்துட்டாங்க அது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைங்க குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது விழுந்தா வீட்டு மலை தான் விழுகும் அதுக்கே ஏதோ ஒரு பார்த்தா நீங்க வாங்கிக்கலாம் மழை காலத்துல மழை ஒரு அபாயகரமான இருக்குது மரம் அப்போ மழை இருந்தாலும் இல்லாட்டியுமே அபாயகரம் மழை லேசமாக விழுந்தாலும்

நடக்க முடியல ஒரு வெயிட் சூட் இப்போ ஒரு மழை காலம் வந்தாலும் வெயில் காலம் வந்தாலும் எங்களுக்கு குழந்தைங்க அடுத்து ரொம்ப நடக்க முடியல குழந்தைங்க இடத்துல அதனால இந்த மரத்துக்கு ஒரு உதவி பண்ணுவோம் நாங்க எத்தனையோ மனு கொடுத்துட்டோம் எல்லாம் வந்து சரி பண்ணுறங்கிறாங்க ஆனா சரி பண்ண போகிறோம் அது ஏதாவது ஆயுட் பண்ணவே எங்களுடைய பிரச்சனை சேர்ந்துரும் இருக்கிறது ஐம்பது குடும்பம் ஐம்பது குடும்பம் எங்களுக்கு எந்த ஒருமே இல்லை எந்த ஒரு அடிப்படை வசதி தேவையில்ல வேலா நம்பர் வாடு நம்பர் வார்டு நம்பர் வந்து கனகராஜ் கனகராஜ் எந்த விதமான வசதிமே இல்லைங்க குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை அடுத்த ஆற்று வர தண்ணி தான் அழுக்கு தண்ணி தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தண்ணி வசதி தண்ணி கிடையாது அந்த தண்ணியில் என்ன ஒரு கிளாஸ் ஏற்றுப்பட்டு ஆயில் தான் நடக்குது கொனவக்கரையில் அங்கேருந்து வர தண்ணி தான் கொனக்கரையில் வண்டி கிழக்கிற தண்ணி துணி துவைக்கிற தண்ணி அதுதான் இங்கே குழந்தைங்க குடிக்கிறோம் நாங்கள் வேறு வந்து பல முறை நாங்கள் போராடிட்டோங்க பல முறை நாங்கள் போராடி பல முறை நாங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து என்னென்னமோ பண்ணி பார்த்தோம் ஆனால் எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு நடவடிக்கை தரதே இல்லை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை நடவடிக்கை எடுக்கிறது இல்லை இப்போ வர வார்டு நம்பர் என்ன பண்ணுறது நான் சொல்கிறதா பெருசுங்கிற மாதிரி பேசிட்டு அவர் நினைக்கிறதா பண்றாங்க அதே மாதிரி எங்களுக்கு ஃபுட்பாத் நடைபாதை வசதி செய்து கொடு சொன்னால் ரோடு பக்கமாக மார்ஜின் உள்ளது மட்டும் பண்றாங்க உள்ளுக்குள்ள

வந்து நாங்கள் கொண்டு போய் அடக்க பண்ணும் போது ரெண்டு அடி தமிழ்நாடு தண்ணி வந்துடுது ஏதோ அது ஒரு பிரச்சனை அது அது தனி அது அல்லாமே அவர் வாங்கி கொடுத்தா டாக்மெண்ட்